aravind kejriwal அவர்கள் வந்து ஊழல் எதிர்ப்பு போராளியாக மக்களுக்கு அறிமுகமானார். பாஜகவுக்கும் வந்து எதிரி வந்து காங்கிரஸ் தான், இவருக்கும் எதிரி காங்கிரஸ் தான். அதனால் பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலே பாஜகவுடைய ஒரு பி டீம் தான். பாஜக என்ன செய்தது என்றால், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து மிஸ்டர் கிளீன்கிற இமேஜ் உருவாக்கப்படுவதை அது விரும்பலை. எந்த ஊழல் எதிர்ப்புக்காக அவர் வந்து அடையாளம் பெற்றாரோ அதே ஊழல் குற்றச்சாட்டிற்கு அவரையே ஆளாக்கி விடுவது. இதுல காங்கிரசினுடைய வாக்கு வங்கி என்று வருகிற போது அவங்க ஒரு ஏழு சதவீதம், இவருக்கு மூணு சதவீதம் தான் குறைந்திருக்கிறது. அந்த மூணு சதவீதத்தை காங்கிரஸ் நினைத்திருந்தால் இட்டுக்கட்டி கொண்டு வந்திருக்க முடியும். காங்கிரசுக்கும் ஆம் ஆத்மிக்குமான சண்டையில் பொது எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக வந்து விட்டது. பொது எதிரியை வீழ்த்துவதற்கு தவறிவிட்டார்கள். அதுதான் தோல்விக்கு காரணமாக இருக்கிறது.
Big Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட டெல்லி தேர்தல், ஆம் ஆத்மி நம்ம இந்த பத்தாண்டு காலமாக ஒரு பலதரப்பட்ட ஒரு போராட்டத்தை பாஜகவோடு எதிர்த்து போராடிட்டு வந்தது. இன்னைக்கு தேர்தல் களம் ஒரு நம்பிக்கை இல்லாத களமாக அவங்களுக்கு மாறிடுச்சு. என்ன நினைக்கிறீங்க அந்த தேர்தலை பற்றி?
aravind kejriwal அவர்கள் வந்து ஊழல் எதிர்ப்பு போராளியாக மக்களுக்கு அறிமுகமானார். லோக்பால் சட்டத்தை அமலாக்கம் செய்ய வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது போன்ற அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் மக்களுக்கு அவர் அறிமுகமாகிறார். அண்ணா ஹசாரே உருவாக்கிய அந்த ஊழல் எதிர்ப்புக்கான அந்த இயக்கத்தின் அரசியல் அதிகார அறுவடையை aravind kejriwal வந்து பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். காங்கிரஸை வீழ்த்துவதற்கு அவர் மிகப்பெரிய அளவிலே பயன்பட்டார். அதற்கு முன்பு காங்கிரஸ் தான் பதினைந்து ஆண்டு காலம் ஆட்சியிலே இருந்தது. அப்படி அவர் வீழ்த்தியதற்கு பின்பு பாஜகவுக்கும் வந்து எதிரி வந்து காங்கிரஸ் தான், இவருக்கும் எதிரி காங்கிரஸ் தான். அதனால் பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலே பாஜகவுடைய ஒரு பி டீம் தான் என்றும் ஒரு விமர்சனம் அவர் மீது உண்டு. சாஃப்ட் சங்கி அவர் என்றெல்லாம் சொல்லக்கூடிய கருத்தாடல்கள் உண்டு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்தியா கூட்டணியில் அவர் அங்கம் வகித்த போதும் கூட மக்களவை தேர்தலுக்கு மட்டும்தான் வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி, மற்றபடி வந்து மாநில தேர்தல் என்று வருகிற போது ஏற்கனவே ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவர்களும் தேர்தலிலே களங்கண்டார்கள். பாஜக என்ன செய்தது என்றால், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து மிஸ்டர் கிளீன்கிற இமேஜ் உருவாக்கப்படுவதை அது விரும்பலை. ஒரே சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய சிவசேனாவே அவர்கள் உடைத்தார்கள், சிவசேனா கட்சியவே அவங்க உடைத்தார்கள் என்கிற போது அவர்கள் யாரையுமே விட்டு வைக்க மாட்டாங்க. அப்ப எந்த ஊழல் எதிர்ப்புக்காக அவர் வந்து அடையாளம் பெற்றாரோ, பேச பெற்றாரோ, மக்களுடைய நம்பகத்தன்மையை பெற்றாரோ, அதே ஊழல் குற்றச்சாட்டிற்கு அவரையே ஆளாக்கி விடுவது என்கிற அடிப்படையிலே அமலாக்கத்துறையினுடைய விசாரணை மதுபான கொள்கையிலே வந்து ஊழல் செய்து விட்டார்கள். கொரோனா பேரிடர் காலங்களிலே ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம் என்று அவர் வந்து அதில் சில முறைகேடுகளை அவர் செய்திருக்கிறார் என்று வழக்கு போட்டு அமலாக்கத்துறை வந்து அவர் முதல்வராக இருக்கிற நிலையிலேயே சிறைக்கு போனார். ஜெயலலிதா மீதும் கூட முதலமைச்சராக இருக்கிற போது இது மாதிரியான வழக்கு விசாரணை, ஊழல் குற்றத்திற்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்ட போது அவர் ராஜினாமா செய்துவிட்டு தான் போனார்.
இப்போ பாஜகவோட இந்த தேர்தல் வியூகம் அவங்களோட வெற்றியை எப்படி பார்க்குறது? இந்த கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை போட்ட அந்த பழி, மதுபான கொள்கை பழியை வந்து ஒரு முக்கிய பங்கு ஆற்றுது. அதில்
அதுதான் மிக முக்கியமான பங்களிப்பை செலுத்தியிருக்கிறது. ஏன்னா அவருக்கு மக்கள் நிச்சயமாக வந்து என்ன செய்வாங்கன்னா, அறிவார்ந்த தளத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் இது வந்து அரசியல் பழிவாங்கல் என்கிற இடத்துக்கு வருவாங்க.
மக்கள் அதை நம்புறாங்களா?
வெகுஜன மக்களிடத்திலே வந்து ஒரு ஒரு கருத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து பரப்புகிற போது அது அனுதாபத்தை உண்டாக்காது. ஏன்னா அவரே அதை பேசி தானே வர்றார். ஊழல் எதிர்ப்பை பேசியவருக்கே ஊழல் குற்றச்சாட்டு என்று வருகிற போது அவருக்கான அந்த பொதுவான வாக்காளர்கள், அவருடைய கட்சிக்காரர்கள் நம்பலாம், அதை எதிர்கட்சிக்காரர்கள் வந்து நம்பாமல் போகிறது இயற்கை. அவர் கட்சிக்காரங்க நம்புவாங்க. எப்பொழுதுமே வாக்கு சதவீதம் என்பது எப்பொழுதுமே வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதற்கான வாக்கு சதவீதம் இப்பொழுது கூட ஒரு மூன்று சதவீதத்திற்கான இடைவெளி தான் ரெண்டு பேருக்கும் இருக்கிறது. இப்போ இதில் காங்கிரசினுடைய வாக்கு வங்கி என்று வருகிற போது அவங்க ஒரு ஏழு சதவீதம், இவருக்கு மூணு சதவீதம் தான் குறைந்திருக்கிறது. அந்த மூணு சதவீதத்தை காங்கிரஸ் நினைத்திருந்தால் இட்டுக்கட்டி கொண்டு வந்திருக்க முடியும்.
அதாவது காங்கிரஸ் கூட கூட்டணி அமைச்சிருந்தா பாஜகவை தோக்கடிச்சுலாம் ஒரு யூகம் சொல்கிறீங்க.
ஆமாம், ஆனால் அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அது பொருந்தாத கூட்டணி. எப்படி தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவும் திமுகவும் கூட்டணி வைக்க முடியாதோ, சில கட்சிகள் இப்போ பாஜகவும் காங்கிரஸும் கூட்டணி வைக்க முடியாது, சில பேரோட சிலர் கூட்டணி வைக்க முடியாது. அது மாதிரி ஒரு பொருந்தா கூட்டணி என்கிற அடிப்படையில் அந்த இடத்திற்கு போக வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் வந்து என்ன நடந்திருக்குன்னா, அதுதான் தோல்விக்கு காரணமாக இருக்கிறது. பொது எதிரியை வீழ்த்துவதற்கு தவறிவிட்டார்கள். காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்குமான சண்டையில் பொது எதிரியாக இருக்கக்கூடிய பாஜக வந்து விட்டது. முதல் கட்டத்தில் எப்படின்னா, பாஜகவிற்கும் வந்து ஒரு எதிரியாக காங்கிரஸ் இருந்துச்சு, ஆம் ஆத்மிக்கும் அப்படி இருந்துச்சு. இப்போ என் நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா தலைகீழாயிருச்சு. ஆம் ஆத்மிக்கும் வந்து பாஜக தான் எதிரி, காங்கிரஸுக்கும் எதிரி. ஆனால் எதிரி இந்த முறை வீழ்த்தப்படலை.
எங்க இப்போ ஆம் ஆத்மி எதில் கோட்டை விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? பிரச்சாரத்தில் கோட்டை விட்டுருக்காங்க. எப்படி அது? அதாவது அவங்களோட பாஜகவோட எதிர்ப்பு எப்படின்னா, ஆம் ஆத்மியோட கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் தான் பாஜக செய்யுது. ஊழல் அப்படின்ட்டு பேசின அந்த வார்த்தையும் சரி, இலவசங்கள் நிறைய அள்ளி கொடுத்ததாகவும் சரி, ஆ ஆம் ஆத்மியோட ஃபாலோவர் தான் பாஜக அப்படின்னு சொன்னார்.
அதாவது இந்த சமீபத்தில் வந்து மத்திய பட்ஜெட் அறிவிக்கப்பட்ட போது முழுக்க முழுக்க அந்த பட்ஜெட் குறித்த விமர்சனம் வந்தபோது இது வந்து பீகாருக்கான பட்ஜெட் என்றெல்லாம் விமர்சனம் வந்தது. அதற்கு என்ன காரணம் என்றால், எப்படி வந்து சென்னை மாநகரத்திலே வந்து பல மாவட்டங்களிலே, தென் மாவட்டங்களிலே இருக்கிறவர்கள், வட மாவட்டங்களில் இருக்கிறவர்கள் எல்லாரும் வந்து முகாமிட்டிருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதிகளிலும் வேறு வேறு ஊர்களில், தூத்துக்குடியில், ராமநாதபுரத்தில், திருநெல்வேலியில், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பல ஊர்களில் இருக்கிற அத்தனை பேருமே ஒரே ஊரில் இருக்கிறாங்கன்னா எங்கே இருப்பாங்கன்னா சென்னையில் இருப்பாங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அதே மாதிரி டெல்லியை பொறுத்தவரையில் பீகாரிகள் வந்து பெரும்பான்மையாக இருக்கிறாங்க அங்கே. இப்போ அவர்களுக்கு நிறைய சலுகைகளை வந்து இந்த மத்திய பட்ஜெட்டில் வந்து அறிவிச்சாங்க. அது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது ஒன்று. அப்புறம் தொழில் முனைவோர்களாக இருக்கிறவங்க, மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய சலுகைகளை வந்து அறிவித்தாங்க. அதில் குறிப்பாக வந்து பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சா கூட அவருக்கு டேக்ஸ் கிடையாது, வருமான வரி வரம்புக்குள் அது வராது என்று சொன்னதன் மூலமாகவும் பல கவர்ச்சிகரமான விஷயங்களை வந்து அவங்க முன்வைத்தார்கள். இதில் வந்து ஒரு நாற்பது சதவீதம் வந்து நடுத்தர மக்களாக இருக்கக்கூடியவர்களுடைய வாக்கு வங்கி என்பது இடம் பெயர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஆனால் நியாயமாக பார்த்தால் டெல்லியை பொறுத்தவரையில் ஒரு ஐம்பது சதவீதம் வந்து பழங்குடியின மக்களுடைய பூர்வீக மக்கள் அங்கே. எப்படி வந்து இங்கே சென்னை மாதிரி ஊர்களில் வந்து வந்து கடலோர மாவட்டங்களுக்கான அந்த பூர்வக்குடி மக்கள் இருப்பாங்களோ அது மாதிரி அந்த ஊரில் வந்து அந்த பழங்குடியின மக்கள் தான் பெரும்பான்மை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் இருந்து ஒரு மிக நீண்ட வரலாற்று பயணத்தோடு பார்க்கிற போது சிறுபான்மை மக்கள் ஒரு முப்பது சதவீதம். இப்போ இந்த முப்பது சதவீதம் நான் சொன்ன அந்த சிறுபான்மை மக்களோட வாக்கு வங்கி வந்து பாஜகவிற்கு போக வாய்ப்பு இருக்குது. அது காங்கிரஸ் பக்கம் போய் சிதறி இருக்கிறது. ஆம் ஆத்மிக்கு கொஞ்சமும் காங்கிரஸ் கொஞ்சமாக சிதறி இருக்கிறது. அந்த சிதறல் தான் இந்த தோல்விக்கு ஒரு பெரிய காரணம். நடுத்தர வர்க்கம் வந்து மிடில் கிளாஸினுடைய நாற்பது சதவீதம் ஓக்கு ஓட்டு வந்து முழுக்க முழுக்க பாஜக பக்கம் வந்து திசை மாறி இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு காரணம்.
உங்களுடைய பார்வையில் பாஜகவோட வெற்றி எப்படி சார் பார்க்குறீங்க? உங்கள் அதாவது இலவசங்கள் அள்ளி கொடுத்ததுனால இந்த வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சதா, இல்லை ஆம் ஆத்மியோட ஒரு கையாளாதத்தனம் இந்த தேர்தலில் பார்த்துருக்கு?
இல்லை, எப்போவுமே அவங்க என்ன செய்வாங்கன்னா எதிரியை வந்து சரிக்கு சமமாக சந்திக்கிற வழக்கம் வந்து பாஜகவுக்கு கிடையாது. உதாரணத்துக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை முடக்கி விட்டு தான் அவங்க தேர்தலை சந்திச்சாங்க. அப்போ எல்லாவற்றிலும் என்ன செய்வாங்கன்னா அடிப்படை அறத்தை வந்து பாஜக பின்பற்றாது. எதிரியை வீழ்த்துவதில் எல்லா எல்லா விதமான சூழ்ச்சிக்கும் அவங்க ரெடியாக இருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து இலவசங்களால் இந்த நாடு சீரழிந்து விட்டது, இந்த மாநிலம் சீரழிந்து விட்டதுன்னு பேசுகிற அதே பாஜக காரங்க அங்கே போய் இலவசங்களை அள்ளி கொடுப்பாங்க. மகாராஷ்டிராவில் வந்து அதிக இலவச திட்டங்களின் வழியாகத்தான் வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் அவருடைய நலத்திட்டங்கள் எல்லாவற்றையும் விட கூடுதலாக நாங்கள் அதை செய்யணும் இதை செய்யணும். அப்புறம் இன்னொரு பொதுமக்களுடைய புத்தி என்னென்னா, ஆளுகிற அரசோட மத்திய அரசோட ஏன்னா தலைநகர் டெல்லி மாற்று அரசாங்கம் அமைந்தா இவர் சிறைக்கு போகிறாரு, இவருக்கும் வழக்கு முடிவுக்கு வரலை, அமலாக்கத்துறையினுடைய வழக்கு எவ்வளோ காலம் நீடிக்கும் தெரியல, அவர் ஒரு வேட்பாளராக முதலமைச்சர் வேட்பாளராக அரவிந்த் கெஜ்ரிவாலும் இல்லை. அப்போ எதிர் நிலைப்பாடு கொண்டிருக்கக்கூடிய அரசு இருந்துச்சுன்னா இந்த மாநிலத்துக்கு தேவையான நலன்கள் எதுவுமே நடக்காது, நலத்திட்டங்கள் எதுவுமே வந்து சேராது. அப்போ ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணுங்கிற ஒரு மனநிலை ஒன்று இருக்குது. டபுள் இன்ஜின் சர்க்கார்லாம் சொல்கிறாங்க இல்லையா? நிதி ஆதாரங்களை இப்போ எப்படி வந்து மாற்று கருத்து கொண்டிருக்கிற மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு போதிய நிதியை வந்து அவங்க தரலை, அதனுடைய தொடர்ச்சி வந்து அங்கு நீடிக்கிறது. அப்படி நீடிக்கக்கூடாது என்று விரும்புகிறவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ வியாபாரியாக இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி கொடியை வந்து சில பேர் கட்டிக்கிடுவான்.
வியாபாரியாக இருக்கிறவன், தொழிலதிபராக இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவான்னா, எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலும் அவங்களுக்கு இணக்கமான ஒரு போக்கை வந்து கையாளுவாங்க. பெரிய வணிகர்களாக இருக்கிறவங்க, செல்வந்தர்களாக இருக்கிறவங்க செய்வாங்க. அது மாதிரியான பொது புத்தி ஒரு காரணமாக இடம் மாறி இருக்கிறது. வாக்கு வங்கி விஷயம்
இந்த இந்த களத்தில் ஆம் ஆத்மி தலைவர் கெஜ்ரிவாலே தோல்வி அடைந்திருக்கார். அதை எப்படி நம்ம எப்படி பார்க்குறது?
தோல்வி அடைந்திருக்கிறாரு. ஆனால் அதிசி வேட்பாளர் வெற்றி பெற்றாங்க கடைசி நேரத்தில், மிக குறைந்த வாக்கு. அதுலேயும் ஒரு வெறும் ஆயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்தில் தான் aravind kejriwal தோற்றிருக்கிறார். பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வந்து தோற்கலாம்.
நம்ம இந்த ஓட்டு வங்கி எப்படி சார் பார்க்குறது? இது மோடிக்கான வெற்றியாக பார்க்கலாமா அல்லது பாஜகவான வெற்றியாக பார்க்கலாமா?
இல்லை, இரண்டுமே அல்ல. ஒருத்தர் சிறைக்கு போகிறாரு, அவர் மீண்டு வருவாரா இல்லையான்னு தெரியாத ஒருவருக்கு ஆட்சி அதிகாரத்தை திரும்ப கொடுப்பதன் மூலமாக நிர்வாகம் நடக்காது. இந்தியாவினுடைய ஒரு தலைநகரம், முக்கியமான தொழில் நகரம், இது வந்து நமக்கு நடைமுறை வாழ்வியலை பாதிக்கும்னு மிடில் கிளாஸுடைய மனநிலை இருக்குல்ல, அது சிதறடிக்கப்பட்டதான் இந்த தோல்விக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அதில் வாக்கு வங்கி வித்தியாசத்தில் ஒரு மூன்று சதவீதம் இடம் மாறினதுனால ஆம் ஆத்மி பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அப்படி வேணால் அதை எடுத்துக்கலாம். ஏன்னா ஆம் ஆத்மியினுடைய வளர்ச்சி என்பது டெல்லியோடு நிற்கலை, பஞ்சாப்பை வந்து கைப்பற்றுறாங்க. ஒரு தேசிய கட்சியாக அவங்களுடைய அசுர வளர்ச்சி அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிற போது அது பாஜகவிற்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அதனால் இவர் வளர அனுமதிக்க கூடாது என்பதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. இல்லாட்டினா அமலாக்கத்துறை விசாரணையில் வந்து அவர் இவ்வளவு கடுமையான ஒரு சூழலுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்க மாட்டாங்க. அமலாக்கத்துறை தான் இந்த வெற்றிக்கு பெரிய காரணம். அவர் இமேஜை டேமேஜ் பண்ணதாக இருக்கட்டும், அவரை வந்து மீண்டும் அவர் வருவதற்கான வாய்ப்பு இல்லை, வழக்கு ரொம்ப நாள் நடக்கும் என்கிற சூழலாக இருக்கட்டும், இதெல்லாம் மக்களுக்கு ஒரு அதிருப்தியை உண்டாக்கியிருக்கிறது.
இப்போ எப்படி சார் இந்திய தலைநகரத்தோட தேர்தலோட பிரதிபலிப்பு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் அது பார்க்க முடியுமா?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுகவினுடைய அரசின் மீது ஆதரவாளர்கள் எப்படி இருக்கிறார்களோ அது மாதிரி அதிருப்தி உள்ளவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு சூழலில் ஏன் திமுகவோ அதிமுகவோ திரும்ப திரும்ப வெற்றி பெறுதுன்னா, இந்த சமூக சூழ்நிலையை உருவாக்குவதில் பெரிய பங்களிப்பு ஏற்கனவே திராவிடர் கழகம், பெரியாரிய இயக்கங்கள், இடதுசாரி முற்போக்கு இயக்கங்கள், இவங்கெல்லாம் இந்த பிரதிபலன் பாராத ஒரு உழைப்பை வந்து சமூக உழைப்பை வந்து நீண்ட காலம் உழைத்திருக்கிறாங்க. பல முன்னோர்கள் வந்து இங்கே வந்து இந்த நிலத்தை பண்பட்ட நிலமாக மாற்றிருக்கிறாங்க. அதனால இங்கு மதவாதம் எடுபடலை. இங்கே எப்படி பெரியாரி அமைப்புகளோ முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களோ இடதுசாரி அமைப்புகளோ இந்த சமூக சூழலை வந்து ஒரு ஒரு பொது புத்தியில் வந்து விஷத்தை கலக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு ஏற்பாட்டை செய்தார்களோ, அது மாதிரி காங்கிரஸுக்கு ஒரு சமூக அமைப்பு இல்லை. பாஜகவிற்கு ஆர்எஸ்எஸ் என்கிற ஒரு சமூக அமைப்பு வந்து உள்ள ஊடுருவி வேலை செய்யுது. ஏன்னா இந்து மதம் என்பது பல்வேறு சாதிகளால் கட்டப்பட்டது. ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனி பிரச்சனைகள் இருக்கிறது. அவங்களை கூறுதீட்டுவதன் மூலமாக சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லுகிற சமூக முரண்களை கூறுதீட்டுகிற விஷயத்தில் பாஜக திரும்ப திரும்ப வெற்றி பெறுகிறது. அதனால் இந்த சாதியவாதத்தை வந்து தங்கள் பக்கம் திருப்பிக் கொள்கிற ஒரு இடம். நீங்கள் திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா போஸ்டர் அடித்ததெல்லாம் பாஜக பேரில் அடிக்கலை, இந்த சிக்கந்தர் மலையை வந்து அது இருக்கக்கூடாது, அந்த தர்காவை உடைக்கணும், அந்த இடத்த ஷிஃப்ட் பண்ணணும்லாம் எச் ராஜா பேசுகிறார் இல்லையா? அதுக்கு எதிரான வாசகங்களை கொண்ட போஸ்டர்ஸ் எல்லாமே ஜாதி சங்கங்களின் பெயரால் அடிக்கப்பட்டிருக்கு. நாடார் சங்கம், அகமுடையர் சங்கம் என்று இடைநிலை சாதிகளின் பெயரால் அந்த சுவரொட்டிகள் ஒட்டப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாதி ரீதியாக ஆட்களை அவங்க திரட்டியிருக்காங்க. இது தமிழ்நாட்டிலையும் அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இது பெரியார் மண், இது எதுவும் நடக்காது நம்மளா சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ரொம்ப ஏமாந்த இடத்துல இருக்கிறது எதுனா திமுக அரசு தான். திமுக அரசு வேங்கை வயலும் சரி, இங்கேயும் சரி, திருப்பரங்குன்றத்துலையும் சரி, அதிகார வர்க்கம் செய்யக்கூடிய பித்தலாட்டத்திற்கு ஏறத்தாழ அவங்க வந்து உரிய நடவடிக்கை எடுக்க தவறிட்டாங்க. அப்போ அதனுடைய பழிச்சொல்லை வந்து அதனுடைய குற்றத்தை வந்து திமுக தான் அனுபவிக்கணும் என்கிற நிலைமைக்கு கொண்டு செல்றாங்க. கூட்டணி அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. திமுக தனக்கான ஒரு ஒரு மோசமான பழியை வந்து தேடிக்கொண்டிருக்கிறது வேங்கை வயல்லையும் திருப்பரங்குன்றத்திலையும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் மீது அக்கறை உள்ளவர்களை குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய ஒரு இடம் வந்து சேர்ந்திருக்கிறது.
நன்றி சார்.